ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான காயோட தொக்கு தான் பார்க்க போகிறோம். என்ன காயின்னு பார்த்தீங்கன்னா பாவக்காய் தான். பாவக்காய் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணிடுங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு காய் பாவக்காய் தாங்க. அது குழம்பா வச்சாலும் சரி, தொக்கா வச்சாலும் சரி, அதை சாதத்தில் போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட சொல்ல ஆஹா சொல்ல எப்படி இருக்குது பாருங்கள். அப்போ சாப்பிட்டா எப்படி இருக்கும், சூப்பராக இருக்கும். இன்றைக்கி ஒரு சூப்பரான பாவக்காய் தொக்கு தான். ஆல்ரெடி நான் எப்பயோ செஞ்சுட்டாங்க. இன்றைக்கி டைம் இல்லாத எடிட் பண்ணி இன்றைக்கி தான் போடுறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாவக்காவை நல்லா அழகாக அலசி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பக்கம் திக்கான கடாயை வச்சுக்கோங்க, அதாவது அடி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி. அதில் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி நான் கடலை எண்ணெயில் தான் செய்கிறேன். கடலை எண்ணெய் பார்த்தீங்கன்னா 3 குழிக்கரண்டியில் வச்சுருக்கேன். அந்த எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு கடுகு சீரகம் எல்லாம் போட்டு பொரிய விடுங்க. நல்லா பொரிஞ்ச பிறகு நீல வாக்கில் வெட்டின வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. அது நல்லா வதங்கின பிறகு அது கூடவே கொஞ்சமாக உப்பு மஞ்சத்தூளும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கின பிறகு ஒரே ஒரு தக்காளி போட்டுக்கோங்க. அதுவும் ரொம்ப பெருசாக வேணால், மீடியம் சைஸ் எடுத்து போட்டுக்கோங்க. நல்லா ரெண்டுமே வதங்கி வந்த பிறகு நான் பாவக்காய் பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி நான் கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு மெல்லிசாக வேணும்னா நீங்கள் மெல்லிசாக கூட பண்ணிக்கோங்க. அந்த பாவக்காவையும் நல்லா போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி மூடி விட்டுடுங்க. மூடி விட்டுட்டு கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணிங்கனாக்கா நல்லா வதங்கி வந்திருக்கும் அந்த பாவக்காய். அந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வீட்டில் இருக்க குழம்பு மிளகாய் தூள் இருக்கும் இல்லைங்களா, நம்ம எல்லா மசாலாவும் ஆட் பண்ணி அரைப்போம் இல்லைங்களா, அந்த மிளகாய் தூள் பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. காஷ்மீரி மிளகாய் தூள் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சும்மா ஒரு 1/4 கப் அளவு தண்ணி விட்டுட்டு மூடி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒன்ஸ்ன்னு சொல்லி நீங்கள் ஓப்பன் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சிம்லேயே வச்சு நல்லா வேக வச்சு நல்லா சுருண்டு தொக்கு வந்து அந்த எண்ணெய் வந்து மேலே பிரிஞ்சு வர ஸ்டேஜில் நல்லா கருவேப்பிலை கொத்தமல்லி தாராளமாக தூவிட்டு நீங்கள் இறக்கி சுட சுட சாதத்தில் அந்த பாவக்காய் தொக்கை போட்டு அப்படி மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. நீங்கள் லாஸ்ட்டாக கொஞ்சமாக வெல்லம் சேர்த்தா கூட நல்லா தான் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பாவக்காய். நிறைய பேர் பாவக்காய் வேணாம்னு சொல்லுவாங்க, இப்படி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. நம்ம கடலை எண்ணெய் நல்லெண்ணெய் செய்ய சொல்ல கொஞ்சம் நமக்கு அந்த கசப்பு இருக்கு இல்லைங்களா, அது ரொம்ப தெரியாது நமக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா பாவக்காய் குழம்பு தான் உங்களுக்கு வரும் ரெசிபி. ரெண்டுமே எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி ஃபஸ்ட்டு தொக்கு தான் நான் போட்டிருக்கேன். இன்னொரு நாள் கண்டிப்பாக பாவக்காய் குழம்பும் நான் போடுறேன். அது செம்மையாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.